எதை நோக்கி பயணம் பண்றீங்களோ அதை நீங்கள் அடையலாம். அதே பணம் வெற்றி. மேஜரா எதுவுமே இந்த மூன்றரை மாசம் இல்லை. சந்தோஷத்துக்கு கேடு இருக்கான்னா சந்தோஷத்துல எந்த கேடுமே இல்லை. அப்போ பண பிரச்சனை இல்லை, பாதி தடுத்தலாம். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, ஜஸ்ட் பணத்தை ரொட்டேட் பண்ணுங்க. யாரும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. எக்ஸ்ட்ரீம் கிரேட் ஸ்டேட்டஸுக்கு போகலாம். ஐந்து மடங்கு ஜெயிக்கலாம். அது ஐந்து வருட இலக்கை ஒரே வருடத்தில் அடையலாம். புது நண்பர்கள் கிடைக்கலாம், புது வாழ்க்கை அமையலாம், வாழ்க்கையை நீங்க நன்றாக எடுத்து செல்லலாம். மற்றபடி பயப்படுறதுல ஒண்ணுமே இல்லை. அது கிரேட்டஸ்ட் லைஃபுக்கு வித்தின் the year எடுத்துட்டு போயிடும். போராடிட்டு இருக்கிறவங்க நான் ஜெயிக்க வச்சிருவேன். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. சிங்கப்பூர்ல சாம்பவங் பார்க் அப்படிங்கிற ஒரு அருமையான லொகேஷன்ல இருந்து ஒரு பார்க்ல இருந்து இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்து மலேசியாவுடைய பார்டர், நார்த் சிங்கப்பூருடைய லாஸ்ட் பாயிண்ட்ல இருக்க ஹாஃப் கிலோமீட்டர்ல மலேசியா. இந்த கடல் ஒரு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் கடல் இருக்க தாண்டிட்டா மலேசியா. அந்த இடத்துல இருந்து வீடியோ தந்துட்டு இருக்கேன். இது எதற்குன்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, மேச ராசிக்கு இப்ப ஏழரை சனி ஆரம்பிக்குது. எப்படி இருக்க போது ஏழரை சனி, எப்படி அவங்க டிஃபெண்ட் பண்ணலாம், எப்படி அவங்களை ஜெயிக்க வைக்கலாம், எப்படி அவங்க ஒரு வேலை தவறு நடக்குதுன்னா அந்த தவறுலேருந்து எப்படி அவங்களை காப்பாற்றலாம், எப்படி உற்சாகப்படுத்தலாங்கிறதுக்கான வீடியோ தான் இது உங்களுக்கு நண்பர்களே. மார்ச் இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஜூன் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமான பலனை தான் நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க போறேன். இதுல ஒரு ஐந்து பாட்டாக பிரித்து இந்த பலனை தரப்போறேன். காரணம் என்னன்னாங்க, நாம வெவ்வேறு வகையில் ஆங்கிளை பார்க்குறோம். உதாரணத்துக்கு புரோட்டா நட்சத்திரத்தில் குரு இருந்தால் என்ன பண்ணுவார், சனி இருந்தால் என்ன பண்ணுவார் ஒரு ஒரு ஆங்கிள். உத்திரட்டா நட்சத்திரத்தில் சனி தன் சொந்த நட்சத்திரத்தில் இருந்தால் ஏழரை சனி என்ன பண்ணுவார் ஒரு ஆங்கிள். புதன் நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், மேசராசிக்கு மூன்று ஆறு அதிபதியான புதன், அவருடைய நட்சத்திரமான ரேவதி, அதுல சனி இருந்தா என்ன செய்ய போறாரு? இதுல உத்திரட்டாதியில நானூறு நாட்கள் இருக்க போறாரு, ரேவதியில இருநூத்தி அறுபது நாட்கள் இருக்க போறாரு. குரு சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி நாற்பது நாட்கள் இருக்க போறாரு. இதுல உண்மையாலுமே அந்த ரேவதி நட்சத்திரம் தான் டிஃபெண்டிங்கா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருநூத்தி அறுபது நாட்கள் மட்டுமே. மொத்தம் எட்நூறு நாள்ல இருநூத்தி அறுபதுங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஒன்பது மாதங்கள். ரெண்டரை வருஷத்துல ஒன்பது மாசம் தான் டிஃபெண்ட் பண்ண வேண்டி வரும். இது நட்சத்திர பலன் கேட்டீங்கன்னா. ஆனா நான் இன்னும் எப்படி பாக்குறேன்னா, ராகு கேதுனுடைய நிலையை பார்த்துக்கிறோம், குருவுடைய நிலையை பார்த்துக்கிறோம். இப்ப நேருக்கு இதுல ஒரு நூத்தி அஞ்சு நாட்கள் வந்து அவர் போவார். அதாவது இருபத்தொன்பது மார்ச் வந்து பதிமூணு ஜூலை வரைக்கும் நேரா போயிட்டு இருப்பார். அதுல இருந்து இருபத்தெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மறுபடியும் நாலரை நாளைக்கு ரிவர்ஸ்ல வருவார். மறுபடியும் அந்த நாலரை நாலரை மாசத்துக்கு அந்த நாலரை மாசம் கழிச்சுங்க இருபத்தெட்டு நவம்பர்ல இருந்து நெக்ஸ்ட் இருபத்தி ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒரு எட்டு மாசம் டைரக்டா போவார். அதுக்கு தனி பலன். அதன் மாதிரி மறுபடியும் ரெட்ரோகிரேட்ல ஒரு நாலரை நாலரை மாசம் இருப்பார். நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செகண்ட் ஹாஃப்ல அதுக்கு ஒரு தனியார் பலன் ரெட்ரோகிரேட் ஆகிற பொழுது. அதன் பிறகு நெக்ஸ்ட் இயர் ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரைக்குமான அது ஒரு ஆறு மாத பலன். இப்படி தனித்தனியே பிரித்து இருபத்தி ஆறு மாதங்களை ஐந்து பாட்டை பிரிச்சு பலன் தரப்போறேன். இப்ப முதல் பாட்டு நான் போறேன் பாருங்க. முதல் பாட்டு என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னாங்க, நம்மளுக்கு இருபத்தி ஒன்பது மார்ச்ல ஆரம்பிச்சு பதிமூணு ஜூலை வரைக்குமான உங்களுக்கு இந்த சனி என்ன பண்ணுவாரு, இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சோன்ன உங்களுக்கு மூன்றரை மாதங்களுக்கு அப்படின்னு இப்ப பார்க்க போறோம். அதுல எப்படி வரும்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் ரியல் ஏழரை சனி தான். ஆனா உங்களுக்கு பாருங்க, ஏப்ரல் மாசம் ஃபுல்லா குரு வந்து ரெண்டாம் வீட்டுல இருக்கிறாரு மேசராசிக்கு. குரு சாரத்துல சனி இறங்குறது அது ஏழரை சனி இல்லைன்னு சொல்லிடலாம் ஒண்ணு. அடுத்து சனி சாரத்துக்கு மாறுறாரு, அப்போ குரு பேசி ஆயிடுறாரு. பெரிய ஒரு இம்பாக்டை, பெரிய வலியை, பெரிய ஒரு அடியை அவர் தருவார்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அதே டைம்ல உங்களுக்கு சனி வந்து அந்த பக்கம் இறங்குற பொழுது, உங்களுக்கு குரு மாறுற பொழுது ராகுக்கு எது பேச்சு நடந்து ராகு லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ லாபஸ்தானத்து ராகுவும் விரய சனியும் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கலாம் வாய்ப்பு இருக்கு. அதை கரெக்டா எடுத்துட்டு போய் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு பலனா சொல்ற பாருங்க. உங்களுக்கு அந்த முதல் முப்பது நாள் எவ்வளவு நல்லதுன்னு சொல்லணும், அதே மாதிரி அடுத்த ரெண்டரை மாதங்களும் நல்லதுதான். அப்போ இந்த ஏழரை சனியே இந்த மூன்றரை மாசத்துல பெருசா நடக்காது. சரி, என்ன நடக்கும்னா தினசரி வாழ்க்கையில கொஞ்சம் தோய்வு ஏற்படும். உதாரணத்துக்கு இன்னைக்கு நடக்க வேண்டியது நாளைக்கு நடக்கலாம், இந்த வாரம் நடக்க வேண்டியது அடுத்த வாரம் நடக்கலாம், இந்த மாசம் நடக்கிறது அடுத்த மாசம் நடக்கலாம். பார்ட் பார்ட்டா பணம் வரலாம். உங்களுக்கு வர வேண்டிய பணம் நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை பார்ட்டு பார்ட்டா கொடுக்க வேண்டி வரலாம். ஆனா என்ன உழைக்கிறீங்களோ, எதை நோக்கி பயணம் பண்றீங்களோ அதை நீங்கள் அடையலாம். அதாவது உழைச்சு வெற்றி அடைகிறதுக்கான ஒரு ரெண்டரை மாதமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். இது நான் தொழிலை தான் மெயினா எடுத்துக்கிறேன். ஏன்னா விரயஸ்தானத்துக்கு சனி வரும்போது பணம் வருமானத்தை அடிச்சு தொழிலை வந்து விரயம் பண்ணி, வருமானத்தை விரயம் பண்ணி, வேலையை விரயம் பண்ணி உட்கார வச்சிருவார். அப்ப அதெல்லாம் இந்த ரெண்டரை மாசத்துல நடக்காது, இந்த மூன்றரை மாசம் நடக்காது. அப்ப அதிக அலைச்சல், அதிக பணம், அதிக வெற்றி, அல்லது அதிக அலைச்சல் அதே பணம் வெற்றி, இப்படித்தான் தொழில போக போகுது. இடம் வேணா மாறலாம், சூழ்நிலை மாறலாம், மாறுங்க நல்லது. இப்போ நீங்க இடத்த மாத்திட்டீங்கன்னா என்ன ஆயிரும்னா, புது இடத்துல சனீஸ்வரன் என்னைக்கு சேஃபா இருப்பாரு, ஹாப்பியா இருப்பாரு. அப்ப இடம் மாறி போய் உட்கார பொழுது சனிக்கு அது புது இடம். அப்ப சனிக்கு புது இடத்தை பிடிக்கும். அப்ப ஏழரை சனி முதல் ஆறு மாசத்துக்கு சரியா பேச மாட்டார். அப்ப இடம் மாறுற சூழ்நிலை வந்து வரும், நீங்க மாறிக்குங்க. அது தொழிலே மாறும், ஜாப் மாறும், உங்களுக்கு வந்து தொழில் சமத்த மாறுதலும் இருக்கும். எந்த மாறுதல் வந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ உடம்புக்குள்ள வர்றோம், உங்களுக்கு தலைவலி வரலாம், டயர்டா இருக்கலாம், கவலைப்படலாம் தேவையில்லாமல். இது எதுவுமே உண்மை இல்லை. மைல்டு தலைவலி, மைல்டு உடம்புக்கு சரியில்லை, மேஜரா எதுவுமே இந்த மூன்றரை மாசம் இல்லை. இது உடம்பு மனசும். குடும்பத்துக்குள்ளார செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை it's manageable, maintainable, கவலை இல்லை. சந்தோஷத்துக்கு கேடு இருக்கான்னா சந்தோஷத்துல எந்த கேடுமே இல்லை. அம்மாவுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கலாம், அம்மாவுக்கு மன உளைச்சலை தரலாம், அதை தவிர எதுவுமே இல்லை. அறிவு திறமை புத்திசாலித்தனத்தை இப்ப எந்த தொந்தரவும் பண்ணாது. உங்களுடைய அறிவு ஜெயிக்கும், புத்திசாலித்தனம் ஜெயிக்கும். நல்லது நல்லதாகவே தெரியும், கெட்டது கெட்டதாகவே தெரியும். அதான் என்ன சொல்றேன்னா, கெட்ட நேரம் வந்துச்சுன்னா நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். ஆனா இந்த மூன்றரை மாசத்துல ஆஸ் it is நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது மாதிரி தான் வாழ்க்கை போகும். அதுல எந்த ஒரு பஞ்சம் இல்லை. அடுத்தது மனைவி சார்ந்த வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கீங்க, பார்ட்னர் சார்ந்த வாழ்க்கை நீங்க நல்லா இருக்கீங்க, நண்பர்கள் சார்ந்த வாழ்க்கை நீங்க நல்லா இருக்கீங்க, திறமை அறிவு நான் அப்ளை சொன்ன மாதிரி ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்ப என்னதுன்னா இந்த மூன்றரை மாதங்கள் வந்துங்க உங்களுக்கு அண்டர் கண்ட்ரோல், நல்ல லைஃப் போறதுக்கான வாய்ப்பு தான் ஜாஸ்தி. சரி, இந்த மூன்றரை மாசம் முடிஞ்சிருச்சு. இப்ப சனி வக்கரமாயிட்டார். உத்திரட்டா நட்சத்திரத்துடைய இரண்டாவது பாசரத்தை சனி வக்கரமாயிட்டாரு. எண்பத்தி மூணு நாட்களுக்கு உத்திரட்டாதில் இருந்துட்டு பூரட்டா நான்காவது பாசரத்துக்கு ஐம்பத்தி ஐந்து நாட்கள் வர்றாரு. மொத்தமா நான்கரை மாதங்கள் பதிமூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமான இந்த காலத்துல சனி வக்கரமா நாலரை மாசம் இருக்காரு. இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எளிதா நான் சொல்ல பாருங்களேன், இந்த நான்கரை மாதங்கள் எளிதா இருக்கும். ஏழரை சனியை தெரியாம போகலாம், ஆனா லேட் ஆகலாம், காலதாமதம் ஆகலாம், டயர்டா ஃபீல் பண்ணலாம். ஆனா தொழில் சரியா போகும், பணம் சரியா வரும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், வாழ்க்கை கிடைக்கும், லாபம் கிடைக்கும். உங்களுடைய அந்த வாழ்க்கை முறை எளிதாக நீங்க எடுத்துட்டு போக முடியும். ஏன்னா மூன்றாம் வீட்டில் இருக்கிற குரு இப்போ நல்ல ஸ்ட்ராங்காவே பேசுவார் இந்த காலகட்டத்தில். உங்களுக்கு இருபத்தி எட்டு நவம்பர் வரைக்கும், அதாவது பதினாறு அக்டோபர்ல குரு நாலாம் வீட்டுக்கு போயிடுவாரு. ஆனா பதினாறு அக்டோபர் வரைக்கும் இந்த சனியை வந்து அவர் இன்னும் நல்லா மெயின்டைன் பண்றாரு. நாலாம் வீட்டுக்கு போன பிறகு கூட உங்களுக்கு இந்த வக்கர சனியை அந்த குரு பாக்குற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ பண பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கிறீங்க.
தொழில் லாபம் நன்றாக இருக்குது, உத்தியோக உயர்வு இருக்குது, இடம் மாறுதல் இருக்குது, தொழில முன்னேற்றம் இருக்குது, பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னர் இவங்கெல்லாம் நன்றாக இருக்காங்கன்னு ஒரு செயலை போயிடும். இந்த செயலில் சந்தோஷ நிம்மதியை எதிர்பார்க்காதீங்க. ஆனால் அதில் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். பேச்சுவார்த்தை நன்றாக இருக்கும், அன்பு பாசம் நன்றாக இருக்கும், நண்பரோட உறவாடுறது நல்லா இருக்கும், உங்க வார்த்தையை நீங்க காப்பாற்ற முடியும். அப்ப என்னதான் இந்த இதுல பிரச்சனை வரலாம்னா லேட்டா நடக்கலாம், உடம்பு மனசும் டயர்ட் ஆகலாம், ஒரு அஞ்சு பத்து பர்சன்டேஜ் அதிக டயர்ட்னஸும் தூக்கம் கெட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இரவு நேரங்களில் நீங்க நிம்மதி குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த நான்கரை மாதங்களையும் நீங்கள் அழகாக எடுத்துட்டு போயிடலாம். அப்ப பாருங்க, எட்டு மாசத்துக்கு ஏழரை சனி இல்லாத மாதிரி இருக்கும். நீங்க குறுக்கு என்ன பண்ணுங்க, அவசியம் ஒண்ணு சிவன் கோயிலுக்கு போங்க, அல்லது பெருமாள் கோயிலுக்கு போங்க, அல்லது திருப்பதி பாலாஜி கோயிலுக்கு போங்க. மூலவரான திருப்பதி பாலாஜியும் பெருமாளையும் சிவனையும் நன்றாக அர்ச்சனை பண்ணி வணங்கிக்கங்க. சிவன் கோயிலா இருந்தால் சனீஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கங்க. மற்ற கோயில்களில் இன்க்ளூடிங் சிவன் கோயில், சிவன் கோயிலில் பிள்ளையார் சன்னிதானம், லட்சுமி சன்னிதானம் விஷ்ணு கோயில்ல, திருப்பதி பாலாஜி கோயில்ல அலமேலுமங்கை தாயார் சன்னிதானம். நீங்க நல்ல ஒரு ஒன் ஹவர் டைம் எடுத்து மாசத்துக்கு ஒரு ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை முடிஞ்சா சனிக்கிழமை அமாவாசை மாதிரி நாட்களை போங்க. இரவு நேரத்தில் போய் அந்த நல்லா எல்லா சன்னிதானத்தையும் வணங்கிட்டு பிள்ளையார் முன்னால போய் உட்காந்துக்குங்க, மகாலட்சுமி தாயார் முன்னால போய் உட்காந்துக்குங்க, அலமேலுமங்கை தாயார் முன்னால் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துக்குங்க கண்ணு மூடி. அப்புறம் கண்ணை திறந்து அந்த அலமேலுமங்கை பாருங்க, அந்த பிள்ளையாரை பாருங்க, அந்த மகாலட்சுமி தாயை பார்த்துட்டு சந்தோஷமா அவங்களுக்கு thanks கொடுத்து சொல்லிட்டு எழுந்திரிச்சு வந்துட்டீங்கன்னா இந்த எட்டு மாசத்துல இன்னும் அதிக விருத்தி நீங்கள் பார்க்கலாம். ஃபைன் நம்பர்களே, இப்போ அடுத்த எட்டு மாசம் எப்படி இருக்குங்கிற பலனுக்குள்ளார நம்ம போகலாம். இந்த அடுத்த எட்டு மாசத்துக்கு போறதுக்கு முன்னாடி நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனில் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏன்னா ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டா எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். எல்லா வீடியோக்களையும் பார்க்குற பொழுது ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம், வாழ்வியல் தத்துவங்கள் ரொம்ப எளிதாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. மனதை நல்லா வச்சுட்டா எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம். மனதுக்குள்ளார தான் சாமியே இருக்கார், ஆள் மனதில் தான் கடவுள் இருக்கார். அப்போ ஆள் மனதில் இருக்க நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா ஆள் மனதில் இருக்கிற கடவுள் உங்களுக்கு எல்லாத்தையும் தருவார். இதுதான் என்னுடைய சித்தாந்தம். அப்போ என்னோட டிராவல் பண்ணுற போது மன தெளிவு, மனோதைரியமும் உங்களுக்கு நன்றாக கிடைக்கும். வாழ்க்கையை நீங்கள் எளிதாக எடுத்துகிட்டு போகலாம். ஸோ என்னோட தொடர்ந்து டிராவல் ஆகுங்க. இந்த ஏழரை சனியை நீங்கள் நல்லா ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் பொறுப்பு, எளிதாக பயணம் பண்ணுறதுக்கு நான் பொறுப்பு. ஏன்னா மாதம் மாதம் பலன் தர போகிறோம், குரு பேச்சு தருவோம், ராகு பேச்சு கொடுக்குறோம், every month I'm giving prediction. அப்போ நீங்கள் இந்த இந்த ரெண்டு வருடம் ரெண்டு மாசத்தை இருபத்தி ஆறு மாத ஏழரை சனியை அழகாக கடந்து போகிறதுக்கு என்னால் உங்களுக்கு கைடு பண்ண முடியும். ஃபைவ் நம்பர்ல இப்போ நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறோம். இந்த எட்டு மாதம் எப்படி இருக்க போகுது? இப்போ ரியல் ஏழரை சனி இப்போ தான் ஆரம்பிக்குது. இருபத்தெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமான காலம். இதில் போராட்டாதி ஒரு நான்காவது பாசாரத்தில் வந்து உங்களுக்கு அந்த சனி இருப்பார். அப்போ மூன்றாம் வீட்டில் வந்து குரு இருப்பார். உங்களுக்கு வந்து மேசராசிக்கு மூன்றாம் வீட்டில் குரு, அப்போ நாலாம் வீட்டுக்கு போறாரு. இதெல்லாம் வந்து அந்த குரு சாரங்கிறது வந்து it's okay. வக்கரம் வேற ஆகிறாரு பதினாறு அக்டோபருக்கு பிறகு. இருபத்தாறு நவம்பர்னா அதுக்கு முன்னாலேயே வக்கரம் ஆயிடுறாரு. அப்புறம் இருபது ஜனவரி வரைக்கும் வக்கரத்திலே அவர் தொடர்றார். அப்போ வக்கர குருங்கிறது பெட்டர் தான். அதன் பிறகு இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆரம்பிச்சு பதினேழு மே வரைக்கும் சனி சாரத்துல ஏழரை சனி, அந்த ராசியாதிபதி குரு மறைஞ்சிடறான். அப்போ அது மீடியம். அடுத்து பதினேழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஏழு ஜூலை வரைக்கும் அந்த எழுபது நாட்கள், அதாவது உத்திரட்டா நட்சத்திரத்தில் இருக்கிற நாலு மாதம், ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறது எழுபது நாள், ரெண்டு மாதம் பத்து நாள். இந்த காலகட்டம் கண்டிப்பாக தவறு.
அப்போ இந்த எட்டு மாத காலம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய கடைசி ஒரு மாதம் டிசம்பர், அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய ஜனவரி டு ஜூலை, கரெக்டாக தேதி கேட்டீங்கன்னா இருபத்தி எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிச்சு இருபத்தி ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான அந்த எட்டு மாத காலங்கள் இப்போ தான் ஏழரை சனி பேசுது. அப்போ எப்படி பேசுன்னு கேட்டீங்கன்னா, உடம்பு மனசும் லைட்டாக அடி வாங்கும். நீங்கள் நினச்ச மாதிரி காரியங்கள் நடக்காது. இப்போ உதாரணத்துக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் குறையும், வெயிட் போடலாம், தூக்கம் கெடலாம், எலும்பும் பல்லும் வலிக்கலாம், தலை வலிக்கலாம். நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற முக்கியமான காரியங்கள்ல தடை ஏற்படலாம். உதாரணத்துக்கு நாலு முக்கியமான விஷயம் இருக்குதுன்னா அதில் மூணு விஷயங்கள் தடையாக இருக்கலாம். உங்களால் அதுக்கு மேலே எடுத்துகிட்டு போக முடியாமல் இருக்கலாம். அதிகமாக பணம் செலவாகலாம், டைம் வேஸ்ட் ஆகலாம், தேவையில்லாமல் மன உளைச்சல் ஏற்படலாம், உடல் உளைச்சல் ஏற்படலாம். உங்கள் மனைவியோ நண்பர்களோ பார்ட்னர்ஸோ உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் போகலாம், குழந்தைகள் ஒத்துழைப்பு தராமல் போகலாம், தனித்து விடப்பட்டது மாதிரி உங்களுக்கு தோன்றலாம், கடன் அதிகமாகலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஆறுக்குருடைய புதன் சாரத்துல சனி ஏழரை சனி நடக்கக்கூடாது. ஆறுக்குருடைய புதன் சாரத்துல சனி ஏழரை சனி நடக்கிற பொழுது உங்களுக்கு கடன் தொந்தரவு, எதிரி தொந்தரவு, போட்டி தொந்தரவு உங்களுக்கு இருக்கும். அப்ப இந்த எட்டு மாதத்துல கடன் இருக்கு, கவலை இருக்கு, போட்டி இருக்கு, பிரச்சனை இருக்கு, நோய் நொடி இருக்கு. உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்க மனைவிக்கும் வரலாம், குழந்தைகளுக்கு வரலாம், குடும்பத்துல செலவு இருக்கு, சேதாரம் இருக்குன்னு சொல்லலாம். சரி, இது எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம மனதுல துன்பத்தை விதைக்கக்கூடாது. துன்பமே நடந்தாலும் சாயங்காலம் ஆறு மணிக்கு பிறகு அதை பற்றி பேசாதீங்க. இரவு நேரத்தில் சீரியஸான விஷயங்களை எடுத்துகிட்டு போகாதீங்க. மனைவிட்ட ஒற்றுமை கேளுங்க, கணவர்கிட்ட ஒற்றுமை கேளுங்க. தயவுசெய்து எனக்கு ஒத்துப்போன்னு கெஞ்சுங்க, அவங்கள ஒத்துப்போக வையுங்க. ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக ராத்திரியில் இருக்கிற பொழுது உங்களால் வலியை தாங்க முடியும். இரவு நேரத்தில் சிவனை வணங்குங்க, இரவு நேரத்தில் லட்சுமி வணங்குங்க. ஒற்றுமையாக ராத்திரியில் கவலைப்படாமல் நிம்மதியாக இருந்தீங்கனாலே இந்த ஏழரை வீச்சை நம்ம பாதி தடுத்துடலாம், பாதி தடுத்துடலாம். மிச்ச பாதிக்கு நீங்கள் போய் பிள்ளையாரையும் லக்ஷ்மியும் அலமேலுமங்க தாயார் சன்னிதானத்தில் உட்கார பழகிறது, சிவனையும் சனீஸ்வரனையும் விஷ்ணுவையும் திருப்பதி பாலாஜியும் வணங்குறது. இப்போ இந்த தன்மையினால இந்த சனீஸ்வரனுடைய பாதிப்பை நம்ம குறைச்சிக்கிறோம். இப்போ ஒரு சைடில் தியரி, ஒன்று சைடில் ப்ராக்டிக்கல். யாருமே நம்பாதீங்க. செகண்ட் ஒப்பீனியன், தேர்ட் ஒப்பீனியன் வாங்குங்க. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, ஜஸ்ட் பணத்தை ரொட்டேட் பண்ணுங்க. யாரும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. லாஸ்ட் டைம் எனக்கு ஒரு ஏழரை சனி வந்தபோது ஒரு பெரிய சேதாரத்தில் எனக்கு ஒரு பணம் கிடச்சி, என் தொழிலை இழந்து எல்லாத்தையும் இழந்து முப்பது வருஷத்துக்கு முன்னால் எங்கள் கையில் ஒரு பணம் இருந்துச்சு. அந்த பணத்தை என் பொண்ணு பேரில் டெபாசிட் பண்ணியிருந்தேன். அப்போ என் பொண்ணுக்கு ரெண்டரை வயசு. அவன் பேரில் டெபாசிட் போட்டு வச்சிருக்கும் பொழுது அந்த என்னுடைய ஃப்ரெண்டு வந்து, அவன் பேர் வந்து சாமி கண்ணு. அந்த சாமி கண்ணுங்கிற வந்து என்ன பண்ணுறான்னா, திருப்பூரில் அந்த பணத்தை என்கிட்ட வாங்கிட்டு அந்த பணத்தையே வாங்கலேன்னு சொல்லிட்டான். என் பொண்ணு பேரில் அந்த டெபாசிட் எடுத்து அவங்ககிட்ட கொடுத்தேன். அப்படியே ஃபுல்லாக என்னை திவாலாக்கிட்டு போயிட்டான் ஆக்சுவலி. ஸோ ஏழரை சனி ஆரம்பித்து ஆறு மாதத்தில் இது எனக்கு நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் வாழ்க்கையில் நடக்கும். நம்ம ரொம்ப கவனமாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆகவே யாரை நம்பி எதையும் செய்யாதீங்க, கவனமாக இருங்க இந்த எட்டு மாசத்துல. இப்போ நான் அடுத்த பலனுக்கு போக போகிறேன். அடுத்த பலன் என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு சனி வக்கரம் அடையலாம் எட்டு மாதம் கழிச்சு. அதாவது முதல் எட்டு மாதம் ஈஸியாக ஜமாளிக்கிறோம். ரெண்டாவது எட்டு மாதம் ஏழரை சனி ஆரம்பிக்குது. அது நம்மளை இம்சப்படுத்துது. கொஞ்சம் ஏமாந்தா ரெண்டாவது எட்டு மாசத்துல உங்க ஸ்டேட்டஸ் வந்து நீங்க நூறு படியில் இருக்கிறீங்கன்னா முப்பது படிக்கு இறங்கி வந்துருவீங்க. அதாவது முப்பது படி இறங்க மாட்டீங்க, எழுபது படி இறங்கி வந்துருவீங்க. ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க.
நீங்கள் உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகிறது, விபத்து, நிறைய விஷயங்களுக்கு சான்ஸ் இருக்குது. உங்களோட இல்லற துணைவிக்கும் குழந்தைகளுக்கும் கூட சங்கடங்கள் வரலாம். கவனமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போங்க, எடுத்து போய் நல்லா அஸ்ட்ராலஜியில் பாருங்கள், பார்த்துட்டு பிளான் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் ஜாதகத்தில் சுக்கிர திசையில் உங்களுக்கு புதன் புத்தி இருந்துச்சுன்னா ஏழரை சனியே பேசாது. அது ஜாதகத்தில் சுக்கிரன் புதன் நல்லா இருந்தா, அடுத்து கேது நல்லா இருந்தால் ஓகே. அடுத்து சூரிய திசையில் இருக்கிறீங்களா, அவங்கள ஒன்றும் பண்ணாது ஏழரை சனி. அதேமாதிரி குரு திசையில் நீங்கள் நல்ல திசையாக இருந்து போனீங்கன்னாங்க சனி ஒன்றும் பண்ணாது. ஏன்னா சனியுடைய ஜென்ம எதிரிகள் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. இந்த திசைகள் நடக்கிற பொழுது ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு நன்றாக இருந்து திசை நடத்தினா ஏழரை சனியே நடக்காது. இதே மாதிரி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கிற பொழுது அன்னைக்கு திருநாவுக்கரசுங்கிறவர் வந்து மந்திரியாக இருக்காரு அம்மா கவர்மெண்ட்டில், ஜெயலலிதா கவர்மெண்ட்டில். அதே மாதிரி கண்ணப்பன் சார் நினைக்கிறேன், ராஜ கண்ணப்பன் சார், அவர் ஏழரை சனி இருந்தா நினைக்கிறேன். ஒரு மூணு பேரை நாலு பேரை ஏழரை சனி இருந்தாங்க. அவங்க தான் ஸ்ட்ராங்காக அந்த கவர்மெண்ட்டை நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ அப்போ பெரிய ஏழரை சனியில் அவங்களாம் மந்திரியாக இருந்தாங்க. அதனால இங்கே ஏழரை சனிக்கு பிரச்சனை இல்லை, ஜாதகத்தோட ஒத்து போகிறது தான் பிரச்சனை. ஜாதகத்தை பாருங்க அஸ்ட்ராலஜர்கிட்ட, நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்குன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்க, நான் உங்களை கைடு பண்ணுறேன். ஒரே வாரத்தில் ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஒரே வாரத்தில் நம்ம பேசலாம், வீடியோ காலை ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அப்போ எளிதாக உங்களை நான் கைடு பண்ணிட்டு போயிடுவேன். அப்போது ப்ரிடிக்ஷன் பிரகாரம் நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போய் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், வாழ்க்கையில் நல்லா இருந்துக்கலாம். அல்லது நீங்கள் எளிதாக தியானத்தை கற்றுக்கலாம். ஷார்ட்டான ஒரு ஷார்ப்பான ஒரு தியானம் இருக்குது, அதை கற்றுட்டிங்கன்னா ஏழரை சனியை தூக்கி வீசி எறிஞ்சிடலாம். அடுத்தது ஃபுல் டைம் தியானம் இருக்குது, அது multi billionaire meditation, extreme grade ஸ்டேட்டஸுக்கு போகலாம் ஆக்சுவலி. ஸோ சம்ஹவ் உங்களுக்கு நான் நல்லா பயன்படுவேன் இந்த ஏழரை சனியில். தேவைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், நம்ம சேட் பண்ணுவோம். ஏழரை சனி ரொம்ப துன்பமாக இருக்குது, எங்களுக்கு பணமே இல்லை, உங்களுடைய காஸ்ட் அதிகமாக இருக்குது, இது மாதிரிலாம் நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்க. ஜஸ்ட் சென்ட் அ மெயில். முடிஞ்சால் உங்களை நான் தியானம் கற்றுக் கொடுக்குறேன். அது ஒன் டு ஒன்னாக முடியாது, ஜூம் காலில் போகலாம். ஸோ உங்களை வந்து இந்த ஏழரை சனியை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான ஐடியா உங்களுக்கு தர்றேன். மனதை ஒரு இருபது முப்பது மடங்கு பலமாக்கிடலாம், மனதை தெளிவாக்கிக்கலாம். எதிர்காலத்தை நோக்கிய பயணத்துக்கு உங்களை தள்ளிட்டு போகிறதுக்கு தியானத்தில் ஒரு நல்ல டிப்ஸை டெய்லி ஒன் ஹவர் ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு பேசலாம். அதனால உங்களுக்கு ஒரு கன்வீனியன்ஸ் கிடைக்கும், நீங்கள் ஜெயிக்கலாம். ஆனால் எல்லாரும் இதில் வராதிங்க, என்னாலே மீட்டப் பண்ண முடியாது. என்ன காரணம், நீங்கள் டிஃபென்ஸ் ஆடுறதுக்கு தான் சொல்லித்தர போகிறேன், ஜெயிக்கிறதுக்கு சொல்லித்தர மாட்டேன். ஏன்னா ஜெயிக்கிற சொல்லித்தரது கஷ்டம். முதல்ல என்ன, கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கஷ்டத்துலேருந்து வெளியே வரதான் சொல்லித்தர முடியும். நீங்கள் ஜெயிக்கணும், லட்சியத்தை அடையணும்னா நீங்கள் பேமெண்ட் காலில் வந்துட்டீங்கனாலும், பேமெண்ட் அஸ்ட்ராலஜியில் மெடிடேஷன் வந்துட்டீங்கனாலும் எளிதாக ஒரே வருடத்தில் நீங்கள் தியானத்தை என்கிட்ட கற்றுக்கிட்டீங்கன்னா ஐந்து மடங்கு ஜெயிக்கலாம். அல்லது ஐந்து வருட இலக்கை ஒரே வருடத்தில் அடையலாம். உங்கள் மனதை ஒரே மாசத்துல நூறு மடங்கு பலமாக்கிடுவேன், நூறு மடங்கு தெளிவாக்கிடுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பெய்டு மெடிடேஷனுக்கு வரும்போது இன்னும் எளிதாக இருக்கும். போன வருஷம் நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். இந்த டீமில் நீங்கள் இப்போ ஜாயின் ஆக வழி பாருங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்கும். சரி, இப்போ நான் அடுத்த பாட்டுக்கு போகிறேன். இப்போ நேர்கதி முடிஞ்சு வக்கரமாகிறாரு இருபத்தி ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இந்த இருபத்தேழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒரு நான்கரை மாதங்கள் பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி வக்கரமாக இருக்காரு. குரு உங்களுக்கு பார்த்துனாங்க குரு பயிற்சி ஆயிடுறாரு. மூன்றாம் வீட்டு நாலாம் வீட்டுக்கு போயிடுறாரு. ஒரு மீடியமான ஏழரை சனிங்க. ஏன்னா சுகஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு குரு இருக்காரு, லாபஸ்தானத்தில் ராகு, குரு தப்பு, ஐந்தாம் வீட்டு கேது தப்பு, சனி வக்கரம் அடைகிற பொழுது ஓரளவுக்கு ரிலாக்ஸ் கொடுக்குறாரு. ஏழரை சனி எவ்வளவு கொடுமைப்படுத்துச்சோ போன எட்டு மாசத்துல அதுல கால்வாசி உங்களுக்கு வரும். ஸோ உங்களால் ஜமாளிக்க முடியும், உங்களால் டிஃபென்ஸ் ஆட முடியும், தொழிலில் உங்களால் உங்களை தற்காத்துக் கொள்ள முடியும், வருமானத்தை உங்களால் தற்காத்துக் கொள்ள முடியும், உங்களுக்கு வேலை கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் வாங்கலாம், ப்ரொமோஷன் வாங்கலாம், இடத்த மாற்றிக்கலாம், புது நண்பர்கள் கிடைக்கலாம், புது வாழ்க்கை அமையலாம், வாழ்க்கையை நீங்கள் நன்றாக எடுத்து செல்லலாம். இந்த நான்கரை மாதத்துல உங்களை நீங்கள் ரீசெட்டில் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த நான்கரை மாதத்துல சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது, உடல்நலம் ஸ்டில் உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்போ நிம்மதியும் சந்தோஷம் இல்லை, உடல்நலம் இல்லை, மனநலம் இல்லை.
ஆனால் பொருளாதாரத்திலையும் தொழிலையும் நீங்கள் மேனேஜ் ஆகிறீங்க. மனைவியோட இருக்கிற தொந்தரவு தொடரலாம், நண்பர்களோட இருக்கிற தொந்தரவு தொடரலாம், பார்ட்னர்ஸோட இருக்கிற தொந்தரவு தொடரலாம், இரவு நேரங்களில் வருத்தங்கள் தொடரலாம். அப்போ பணத்தில் மட்டும் அதிக சேஃப்டி கிடைக்குது. நீங்கள் முயற்சித்தால் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கட்டுக்குள்ளார வச்சுக்கிறதுக்கான வாழ்க்கை இந்த நான்கரை மாதத்தில் கிடைக்குது. அப்போ ஏழரை வீச்சு அந்த எட்டு மாதத்திலேயே முடிந்து அடுத்த நாலரை மாதத்துக்கு ஜஸ்ட் எக்ஸ்டெண்ட் ஆகுது. அப்போ இந்த நான்கரை மாதத்தை உங்களால் ஜமாளிக்க முடியும். அந்த எட்டு மாதத்தை கரெக்டாக ஜமாளிச்சிட்டிங்கன்னா இன்னும் எளிதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ஒன் இயர், அதாவது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் தான் ரியல் ஏழரை சனி. கவனமாக இருங்க நண்பர்களே. மற்றபடி பயப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் சனீஸ்வரனை போய் உட்காருங்க, சிவன்கிட்ட உட்காருங்க, நைட் நேரத்தில் போய் பிள்ளையார் கும்பிடுங்க, நைட் நேரத்தில் லட்சுமி கும்பிடுங்க, நைட் நேரத்தில் அலமேலு மங்கை தாயார் கும்பிடுங்க. கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, மனைவியோட ஒற்றுமையாக இருங்க, குழந்தையோட ஒற்றுமையாக இருங்க, தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் இப்போ சிக்கிடுவீங்க, தப்பெல்லாம் பண்ண சிக்கிடுவீங்க. எந்த தவறும் செய்யாமல் வாழ்க்கை எடுத்துகிட்டு போங்க. அப்போ உங்களுக்கு எளிதாக இந்த ஏழரை சனியை கடந்து போயிடலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த ஆறு டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து கடைசி பாட்டு ஆறு மாதத்துக்கு வர்றேன். உங்களுடைய விரயச்சனியை கடைசி ஆறு மாதம், அது வந்து மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும். அந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு வந்து குரு வந்து ஆல்ரெடி பார்த்தோன்னாங்க உங்களுக்கு சுகஸ்தானத்தில் தான். ரியல் ஏழரை சனி, ரியல் ஐந்தாம் வீட்டுக்கு எது தான். அப்போ ரியல் ஏழரை சனி மறுபடி தொடர்ந்து இந்த ஆறு மாதம். அப்போ நான் சொன்ன அதே டாக்டிக்ஸ் தான். இதில் உடம்பு மனசும் உங்களுக்கு இன்னும் பாதிக்கப்படலாம், நீங்கள் நோய்வாய்ப்படலாம், வீட்டில் மருத்துவ செலவு வரலாம், நைட்டில் தூக்கமெல்லாம் போகலாம், அவுட் ஆஃப் கண்ட்ரோல் லைஃப் ஆகலாம், வாழ்க்கை துணைக்கு குழந்தைகளுக்கும் சங்கடங்கள் ஏற்படலாம், அம்மா அப்பாவுக்கு சங்கடங்கள் வரலாம், பணம் குறைஞ்சிடலாம், வருமானம் குறைஞ்சிடலாம், சொத்தை இழக்க வேண்டி வரலாம், வண்டி வாகனங்களுக்கு சங்கடங்கள் வரலாம். புதுசாக எதையும் முயற்சி பண்ணாதீங்க, கவனமாக இருங்க, சந்தோஷத்துக்கு ஆசைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து லங்ஸ்லேயோ அல்லது நெஞ்சு பகுதியிலேயோ தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, எலும்பில், பல்லில், தலையில் தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ஆறு மாதத்தை மிகவும் டிஃபென்ஸ் ஆடணும். இந்த ஆறு மாதத்தை மிகவும் டிஃபென்ஸ் ஆடணும். இன்னும் நீங்கள் கீழே போகலாம். அப்போ இந்த ஏழரை சனி வந்து விரயச்சனி ரொம்ப கொடுமையாக இருக்குதுன்னே சொல்லலாம். அது வந்து இருபத்தெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு ரெண்டு மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும். அப்போ இந்த ஏழரை சனியை எப்படி டிஃபென்ஸ் ஆகுதுன்னா, பொறுமையாகவும் நிம்மதியாக இருந்து நீங்கள் டிஃபென்சிவாக போங்க, கோயில்களுக்கு போங்க, தியானம் கற்றுக்குங்க. அங்கேயே யாராச்சும் இருக்காங்கன்னா கற்றுங்க, இல்லை நான் உங்களுக்கு தியானம் கற்று தரேன். இதே காலகட்டத்தில் உங்களால் ஜெயிக்க முடியும். நீங்கள் நல்ல வருமானம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த வருமானத்தை இழக்காமல் உங்களுக்கு நான் காப்பாற்றி தர்றேன். ஆனால் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தான் ஃப்ரீ காலுக்கு அட்மிட் பண்ணுவேன். உங்கள் ஜாதகத்தில் வருமானம் வருதுன்னா என்னால் கண்டுபிடிக்க முடியும். நான் உங்களை ஃப்ரீ காலில் அட்மிட் பண்ண மாட்டேன். Very poor and then really they're struggling அப்படிங்கிறவங்களுக்கு தான் ஃப்ரீ கால். மற்றவங்களுக்கு நீங்கள் வாங்க, மீடியம் பட்ஜெட்டில் ஒரு ஒரு ஐடியா இருக்குது, அதில் ஐந்து மடங்கு ஜெயிச்சுக்கலாம். இன்னொரு என்டையர் மெடிடேஷன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன், அது கிரேட்டஸ்ட் லைஃபுக்கு வித்தின் the year எடுத்துகிட்டு போயிடும். ஸோ இப்போ வந்து பிரபுன்னு ஒருத்தர் துபாயில் கற்றுருக்காரு, மணிகண்டன் கற்றுருக்காரு, சிவகுமார் கற்றுருக்காரு, நிதிஷ் கற்றுருக்காரு. நிறையா பேர்த்துக்கு ஃபுல் டைம் மெடிடேஷன் கற்றுக் கொடுத்துருக்கேன், கிரேட்டாக இருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஷார்ப் மெடிடேஷன் கற்றுக் கொடுத்துருக்கேன், கிட்டத்தட்ட மோர் than forty fifty people எல்லாரும் பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. ஸோ இது மெடிடேஷன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படும். ஏன்னா நீங்கள் கவனமாக இருங்க. இந்த மேசராசிக்கு ஒரு பெரிய அடி காத்துட்டு இருக்கு. ஒன்றும் வேண்டாம். இப்போ நான் வந்து மீனராசி, எனக்கு விரைச்சனி ஏழரை சனி வந்துச்சு. என் கூட இருந்த பத்து பேர்த்துல ஒன்பது பேர் இன்னைக்கு இப்போ என் கூட இல்லை, போயிட்டாங்க என்னை விட்டு. ஒரே ஒருத்தர் தான் இருக்காங்க, பாக்கி யாரும் என் கூட இல்லை. ஒன்பது பேர் போயிட்டான். அப்போ நூறு பேர் இருந்தான்னா ஒன்பது பேர் பத்து பேர் தான் நம்ம இருப்பான், தொண்ணூறு பேர் போயிடுவான், வேற ஆட்கள் வருவாங்க. வாழ்க்கை டஃப்பாக போயிடும். எனக்கு மெடிடேஷன் தெரிஞ்சனாலையும் எனக்கு ஜோசியம் தெரிஞ்சனாலையும் இதை நான் அழகாக எடுத்துகிட்டு போய் இந்த விரையச்சனில் ரீசெட்டில் ஆகிட்டேன். இந்த கிரேட்டாக இருக்கேன் இன்றைக்கி. நான் எக்ஸ்ட்ராடினரி ராயலாக இருக்கேன். நான் எப்படி விரையச்சனை ஜெயிச்சனோ அது மாதிரி உங்களை விரையச்சனை என்னால் ஜெயிக்க வைக்க முடியும். நம்மளால் நல்லா ட்ராவல் பண்ணலாம். அதனால் எனக்கு மெயில் பண்ணுங்கள், நம்ம சேட் பண்ணுவோம். வித்தின் அ வீக்கில் ஜாதகத்தை பார்த்துடலாம். பார்த்துக்கிறதா நல்லது நண்பர்களே, கவனமாக இருங்க. நன்றி நண்பர்களே, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் யாராச்சும் இருக்க யாராச்சும் இருந்தாங்கன்னா மேசராசி இருக்கவங்கள அதுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், பார்க்கட்டும். We are all try to be safe. அதே மாதிரி ஃப்ரீ காலுக்கு ஃப்ரீ கால் இல்லை, ஃப்ரீ மெடிடேஷன் மாதிரி நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம். நான் உங்களை ஜூம் காலை வர வைக்கிறேன், நம்ம கன்னி பண்ணுவோம். ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஒரே மாசத்துல ரொம்ப துன்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மனத்தெளிவையும் மன தைரியத்தையும் கொடுத்துருவேன். போராடிட்டு இருக்கிறவங்க நான் ஜெயிக்க வச்சிருவேன். நல்லா தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்கள அது அதே தொழில் அப்படியே எடுத்துகிட்டு போக வச்சு, but it can be paid call. பார்த்துக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி நன்றி.